உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, ரிஷபராசி அன்பர்களுக்கு தனது யோககாரகனாகப்பட்ட சனி பகவானுடன் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி இணைந்து 10ஆம் பாவத்தில் நின்று ஆட்சி செய்யக்கூடிய இந்த அமைவு. ஏன்னா இந்த சனி பகவான் கேந்திர ஸ்தானத்தில் நின்று ஆட்சி பெற்றாலே அது சசயோகம் சொல்லுவோம். அந்த சசயோகம் மட்டுமல்லாம தன்னுடைய ராசியினுடைய அதிபதியும் இணைந்து சேர்க்கை பெற்று கொடுக்கக்கூடிய இந்த யோக நிலை சரியாக பார்த்தீங்கன்னா 31 நாட்கள் இந்த அமைவு இருக்கும். டிசம்பர் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே இந்த அமைவு இந்த இடத்துல இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்தானத்தினுடைய ராசியினுடைய அதிபதி பலம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவம் பலம் பெறுகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பாவம் பலம் பெறுது. ஏன்னா இந்த சனி பார்வை சுக்கிரனுடன் இணைந்து 7ஆம் பாவத்தை பார்க்கும். தன்னுடைய 10ஆம் பாவம் பலம் பெறும். இந்த 4 இடங்கள் பலம் பெறும் பொழுது உங்களுடைய முயற்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள், உயர்தரமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். ஏன்னா ரிஷபராசி அன்பர்கள் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் எதிர்நீச்சல் போட்டு உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய பேஸை ஸ்ட்ராங் பண்ண எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கணுமோ எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு சாதாரணமாக ஒரு வேலையை தேடி ஒரு வேலையை உட்கார்றதுக்குள்ள நீங்க பட்டப்பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. அந்த இடத்தை இன்னைக்கு தக்க வைக்கிறதுக்காகவும் அந்த இடத்துல இருந்து நான் அடுத்த இடத்துக்கு போறதுக்காகவும் எவ்வளவோ ரிஸ்க் எடுக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு என்னன்னா எல்லாமே சுத்தியும் எதுவுமே உங்களுக்கு சாதகம் இல்லை. தேவையில்லாத ப்ரெஷர், உங்களுக்கு உங்களை டார்கெட் பண்ணி உங்களுடைய வளர்ச்சியை டவுன் பண்ணக்கூடிய முயற்சி ஒரு புறம், இப்படி எல்லா விதத்திலையும் நெருக்கடிகளை சூழ்ந்து நிற்கிறீங்க. இதுல குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியில நிறைய நெருக்கடிகள், நாளுக்கு நாள் கடன் சுமைகள் அதிகமாயிட்டு இருக்கு. வாழ்க்கையில எப்படி வேணாலும் வாழ்றது, வாழ்க்கையில இப்படி வாழ்றதான் வாழ்க்கையை தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு உங்களுடைய வார்த்தையை, கொடுத்த வார்த்தையை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணுவீங்க. இப்படிதான் வாழணும்னு நினைப்பீங்க, நேர்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க, தப்பா இருந்தா தட்டி கேட்கணும்னு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாம எல்லா இடத்துலையும் தன்னுடைய ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஏன்னா 10 ரூபா வாங்கிட்டா அது கரெக்டான டயத்தில் கொடுத்துடணும்னு நினைப்பீங்க. இப்படி நினைச்சு வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கொஞ்ச காலமாகவே பயங்கரமான நெருக்கடிகள், உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களோட வார்த்தை சொல்லக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள், இந்த மன உளைச்சலை எப்படி சரி செய்யக்கூடிய நிலை எப்படி உருவாக்குறதுன்னு தெரியாத அளவுக்கு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. இப்போ உங்களுக்கு தேவை என்னன்னா திடீர் டேர்னிங் வேணும். உங்களுடைய வேலையில ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல 10ஆம் இடம் பலம் பெறுது. உங்களுக்கு 10ஆம் இடம் பலம் பெறும் பொழுது வேலையில 100% ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய கால அமைவா இருக்கும். ரொம்ப நாளாக தடப்பட்ட விஷயங்கள் உங்களை வந்து அடையக்கூடிய நிலை உருவாயிடும். வேலையில் இருந்த இடைஞ்சல்கள் நீங்க போகுது. தொழில் வளர்ச்சி உங்களுக்கு உண்டாக போகுது. அந்த வேலைக்குரிய வெளிநாடு வாய்ப்புகள், அந்த முயற்சிகள் எடுத்து பணம் கட்டி கூட நமக்கு ஒரு சக்சஸ் கிடைக்கலையேன்ற ஒரு சூழல் எல்லாத்தையும் இந்த நேரத்தில் நீங்க ஒரு சக்சஸை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்க போறீங்க. அப்போ வெளிநாடு வாய்ப்பு கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுடைய சிக்கல்கள் விலகி ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க. இந்த 31 நாட்களில் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், அது எந்த விதத்துல எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு வரும். அது நீங்க செய்யற தொழில், அந்த தொழிலில் உயர்தரமான வளர்ச்சி அடைய போறீங்க. புது புது ப்ராஜெக்டை எடுக்க போறீங்க. அது உங்களை வந்து தேடி வரப்போகுது. அந்த கமிட்மெண்ட்டை லாக் பண்ணி அழகா அது ரிலீஸ் பண்ண போறீங்க. அதனால் அதனுடைய ரிசல்ட் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு குரோத்தை உருவாக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்குரிய முயற்சிகள் மட்டும் மிஸ் பண்ணாமல் மூவ் பண்ணுங்க. 100% தொழில் ரீதியில் பெரிய லெவலில் சக்ஸஸ் உண்டாக்க போறீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சக்சஸ்ஃபுல் ஆகிறதுனால உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. உங்களுடைய குடும்பத்திற்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ரொம்ப நாளாக குடும்பத்திற்கு உண்டான ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு பூமி, ஒரு 3 சென்ட் 5 சென்ட் இடமாவது வாங்கணும், ஒரு வீடு கட்டணுன்ற எண்ணங்களுக்குரிய ஒரு அருமையான வாய்ப்புக்குரிய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அடைய போகுது. அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. 100% இந்த நேரம் உங்களுக்குரிய ஒரு நேரம். அதுலேயும் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் நீங்கிடும். ரொம்ப நாளாக ஒரு இடத்த விற்று இன்னொரு இடத்துல வாங்கலாம், இல்லை இருக்கிற கடன் சுமைகளை நீக்கலாம் நினச்சி எதிர்பார்த்த அந்த வாய்ப்புகள் கைக்கூடி வரும். உண்மையிலேயே சொல்கிற ரிஷபராசி அன்பர்கள் குடும்பத்திற்காகவே வாழ்ந்தவங்க. நீங்கள் இன்னைக்கு பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. அவ்வளோ சிரமங்களை கடந்து வந்து நாளைக்கு நல்ல காலம் பிறக்குமா, அடுத்த நாள் நல்ல காலம் பிறக்குமான்ட்டு இப்படி எதிர்பார்த்து எதிர்பார்த்து அந்த காலம் இன்னைக்கும் நீங்க வர வர அது உங்களை விட்டு ரொம்ப தூரமாக போகிற மாதிரியே இருக்கு. ஏன்னா இங்க பொருளாதார ரீதியில கடன் சுமைகள் அதிகரிக்க அதிகரிக்க குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இதற்கு ஒரு மாற்றம் பிறக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இப்போ அதற்குரிய ஒரு காலம். அப்போ இந்த காலகட்டங்கள், இந்த டிசம்பர் மாதம் இந்த 29ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலம்.
முயற்சி எடுத்தால் பெரிய லெவலில் மாபெரும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலம். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், அதாவது உங்களுக்கு சில வாய்ப்புகளை சரியான விதத்தில் அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய ஏழாம் பாவம் பலம் பெறுது. அப்போது ஏழுன்றது கணவன் மனைவி. ரொம்ப நாளாக கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவி இருவரும் மிக தொலைவில் வேலை செய்துட்டு இருந்தீங்கன்னா மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு இடத்துல பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பம் ஒரு இடத்துல நின்று ஆட்சி செய்யக்கூடிய கால அமைப்புகளாக இருக்கும். ரெண்டு பேரில் மனசில் இருக்கக்கூடிய மன உளைச்சலும் அந்த கஷ்டங்களும் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழுவீங்க. ஏன்னா ரொம்ப பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்துட்டீங்க. அதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு, திருமணத்திற்கு மறுமணத்திற்குண்டான வாய்ப்பு கிடைக்குமான்றவங்களுக்கு இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம். ஏன்னா கலஸ்தர காரகன் அல்லவா இந்த sukran, அவர் ஏழாம் பாவத்தை பார்க்குறார் இல்லையா? அப்போ 100% திருமண முயற்சிகள் சக்ஸஸ் அளிக்கும். குறிப்பாக சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்கள் திருமண முயற்சிகள் எடுத்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. விரும்பிய வாழ்க்கை விலகி போயிருக்கும். ரொம்ப நாளாக விரும்பிய வாழ்க்கை நம்பிக்கை துரோகத்திற்குரிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. நம்பி ஏமாந்துருப்பீங்க. அந்த வழி வேதனையிலிருந்து மீண்டும் வெளியில் வர முடியாமல் மீண்டும் அந்த வாழ்க்கை அமையுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ள இருக்கும். அதற்குரிய ஒரு நல்ல காலமாக இருக்கும். நீங்கள் விரும்பினவங்க உங்களை விட்டுட்டு இன்னொரு திருமணம் பண்ணக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த நிலைமையெல்லாம் எதிரிக்கு கூட வரக்கூடாது. அவ்வளோ வலிவேதனைகள் இருந்த நீங்கள் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுடைய லைஃப் மீண்டும் கிடைக்கலையே நினச்சி அவங்க வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ரிசல்ட் இருக்கும். அதற்குரிய ஒரு காலமாக தான் இந்த காலகட்டங்கள் இருக்குது. ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதுல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அப்படி நல்லதையே எண்ணி நல்லதையே நினச்சி தெய்வ சிந்தனைகளுடன் வாழ்ந்த நீங்கள், நேர்மையாக வாழணும்னு நினச்ச நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க. அந்த கஷ்டத்திற்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இந்த கால அமைப்பு. இந்த 2025 மாபெரும் சக்ஸஸ் அளிக்கக்கூடிய அளவுக்கு இது ஒரு தரமான அடியை உங்களுக்கு இருக்கும். ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்ஷிப், அப்புறம் உங்களுடைய கிளைண்ட், இது எல்லாமே உங்களை திருப்திப்படுத்துவீங்க நீங்கள். அது எல்லாமே உங்களுக்கு நல்லா பெருகும், ஒரு நல்ல ஒரு விரிவாக்கம் கிடைக்கும். அடுத்தது 10ஆம் இடம் பலம் பெறும். தொழில் ரீதியில் ஒரு நல்ல செல்வாக்கு அடைய போகிறீங்க. தொழில் ரீதியில் ஒரு நல்ல வளர்ச்சியை உண்டாக்க போகிறீங்க. தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. புது புது முயற்சிகள் கிடைக்க போகுது. வேலையில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், ப்ரொமோஷன் சார்ந்த அமைவுகள் உண்டாயிடும். ஏன்னா சுக்கிர பகவானுடைய சேர்க்கையினுடன் சனி 10ஆம் பாவத்தை பார்க்கிறார். குறிப்பாக சொல்லணும்னா 4ஆம் இடம் உங்களுக்கு வந்து உங்களுடைய குறிப்பாக உங்களுடைய இடத்துலையே உங்களுக்கு பலமான ரீதியில் இருக்கிறதே உங்களுடைய 4ஆம் பாவம் தான். அப்போது செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை இது எல்லாமே கை கொடுக்க போகுது. இது உங்களுக்கு டாப் லெவலில் வேலை செய்ய போகுது. அப்போது இந்த அமைவுகள் எல்லாமே டாப் பொசிஷனில் உங்களுக்கு வேலை செய்யுது.
ஏன்னா இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். கனரக வாகனங்களில் சார்ந்த டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முயற்சிகளும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் ஓட்டுநராக பணிபுரிகிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஒரு டாக்ஸி ஓட்டுநராகவோ எதில் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். இரும்பு இயந்திரம், ஒரு ஸ்பேர்ஸ் பார்ட்ஸ் கடையில் நான் ஒரு வேலையில் இருக்கிறேன்னு நினச்சி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாளாக இருந்ததை விட இந்த இடத்துல இன்னும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், ஒரு வளர்ச்சி அடைவீங்க. உங்களுக்கு சம்பள ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதுலேயும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. அவங்க வாழ்க்கை ரீதியில் சந்தித்த சில பாதிப்புகளையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இது உங்களுக்குரிய ஒரு காலம், பொற்காலமாக இருக்கும். அதுலேயும் உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு காலம். மொத்தத்தில் இந்த சனி பகவானுடைய சுக்கிர பகவானுடைய சேர்க்கை உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நற்பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் அவர் தான். அப்போ கடன் தீரப்போகுது, கடன் சுமைகள் நீங்க போகுது, எதிர்கள் விலக போகிறாங்க, எதிர்ப்புகள் நீங்க போகுது. ரொம்ப நாளாக உங்களை டவுன் பண்ணணும்னு நினச்சவங்க அவங்களே பலமிழந்து உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் உருவாயிடும். உடலில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்கள் முயற்சி சக்சஸ் அளிக்கக்கூடிய காலம். நான் சொன்ன இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் அதனுடைய பலன்கள் எத்தனை இருக்கின்றது பொறுத்தே இந்த பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குமா சற்று குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச் சிறந்தது. பார்த்து முடிவு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுத்தீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.